Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து அட்சய திருதி இல்லையா, முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த புதன்கிழமை வரக்கூடிய இந்த அட்சய திருதி அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் எப்படி மிக மிக எளிமையாக சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தங்கம் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அட்சய திருதியை வந்து வருது. இந்த அட்சய திருதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் என்னென்ன பொருள் வாங்கலாம், என்னென்ன தானம் பண்ணலாம், எந்த நேரம் வழிபடலாம், என்ன நெய்வேத்தியம் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம வாங்க வேண்டிய மங்களகரமான பொருட்கள் அப்படின்னா மஞ்சள், கல்லுப்பு, தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை. ஏன் அப்படின்னா தங்கம் அதீத விலைக்கு போயிடுச்சு இல்லையா? அதனால் தங்கத்துக்கு நிகரானது கல்லுப்பே வாங்கினா போதும். அதுபோல் பச்சரிசி வாங்கிக்கலாம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி ரொம்ப மங்களகரமான நல்ல வாசனை உள்ள பொருட்களை வாங்கி வைக்கலாம். விரலி மஞ்சள் வாங்கி நம்ம வந்து வச்சு சாமி கும்பிடலாம். இப்படி லட்சுமி தாயாருக்கு எந்தெந்த பொருளெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கலாம். மல்லிகைப்பூ வாங்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். தானம் செய்கிறது அப்படின்னா நாளைக்கு யாருக்காவது நம்மளால் இயன்ற அளவு வந்து அன்னதானம் வந்து நம்ம வந்து செய்யலாம். அரிசி, கோதுமை, தானியம் எது இருந்தாலும் நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். அது போல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய முறை அப்படின்னா நம்ம வீட்டை நல்லா சுத்தமாக வந்து தொடச்சிட்டு நல்ல மலர்களால் வந்து அலங்காரம் செஞ்சுட்டு நெய்வேத்திய பொருட்கள் மற்றும் அன்னைக்கு வாங்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை வச்சு பூஜை செஞ்சாவே போதுமானது. அதாவது என்ன அப்படின்னா கல்லுப்பு நம்ம எப்போதுமே வாங்கக்கூடிய ஒரு பொருள். லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து கல்லுப்புன்னு சொல்லுவோம். அதனால் வந்து கல்லுப்பு வாங்கிக்கோங்க. அது கூட மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க. சர்க்கரை, அதாவது இந்த வெல்லம் இருக்குதுல்ல, வெல்லம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. நல்லா பச்சரிசியை பரப்பி அதில் வந்து லட்சுமி தாயாரை அமர்த்தி வச்சு என்ன நம்ம வீட்டில் இருக்குதோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க, போதுமானது. முடிஞ்சால் வெள்ளி வாங்க முடிஞ்சதுன்னா வெள்ளி வாங்கி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிற பொருளை வச்சு சிறப்பாக வழிபாடு செஞ்சாலே போதும். எல்லார் வீட்லேயும் லட்சுமி தாயார் வந்து குடிகொள்வாள். ஓகேவா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்திய பொருட்கள் அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், நம்ம வீட்டில் ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்தால் பழங்கள் வைக்கலாம். அது போல் பால் பாயாசம், நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஸ்வீட்டான ஒரு பால் பாயாசம், இது டைமண்ட் கற்கண்டு சாதம் இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். அதுபோல் பார்த்திங்கன்னா அவலில் வந்து டைமண்ட் கற்கண்டு போட்டு நெய் கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு நெய்வேத்தியம் வந்து படைக்கலாம். வழிபடும் நேரம் அப்படின்னா நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அஞ்சரையிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணிலேருந்து காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த டைம் உங்களுக்கு எந்த டைம் வந்து ஒத்து வருமோ அந்த டயத்தில் பார்த்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவோ அல்லது சிலையோ இருந்தது அப்படின்னா அவங்கள எடுத்து அழகாக வச்சு அவங்களுக்கு நல்லா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு, ஃபோட்டோவாக இருந்தால் நல்லா பன்னீர் வச்சு தொடச்சிருங்க. இல்லை சுத்தமான தண்ணி வச்சு தொடச்சிட்டு நல்ல மஞ்சள் குங்குமம் சந்தனம் ஜவ்வாது இதெல்லாம் கலந்து நல்ல வாசனை உள்ள திரவியங்கள்லாம் கலந்து அவங்களுக்கு நல்லா அலங்காரம் செஞ்சுக்கோங்க. மெயினாக மல்லிகைப்பூ நாளைக்கு கண்டிப்பாக இதை வாங்கி கொஞ்சமாவது அம்பாளுக்கு வைங்க லட்சுமி தாயாருக்கு. ஏன்னா மல்லிகைப்பூலாம் அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா பெண் தெய்வங்களுக்கும் மல்லிகைப்பூ பிடிக்கும். இருந்தாலும் அன்னைக்கு நம்ம மல்லிகைப்பூ வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. தாமரைப்பூ கிடைச்சாலும் வாங்கிக்கலாம், அதையும் வாங்கி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதுபோல் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ ரொம்ப எளிமையாக செஞ்சு வச்சுட்டு காலையிலே அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே பூஜை செய்யுங்க. எப்போதுமே வளர் வளர்ந்து வரக்கூடிய அந்த நேரம் சொல்லுவாங்க இல்லையா, பொழுது நேரம், ஏர் பொழுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொழுது வந்து ஏறிட்டே போகக்கூடிய அந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் சரி, அது வந்து நம்மளுக்கு வெற்றிகரமாக தான் வந்து முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுங்க. முடியாதவங்க நீங்கள் அந்த டைம் வந்து ஒம்போதரையிலேருந்து அந்த பன்னெண்டே கால் வரைக்கும் கூட நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகவான் வந்து பரசுராமர் வந்து அவதரித்த நாள்னு சொல்லுவாங்க. கங்கை நதி வந்து பூமியை வந்து தொட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து இயற்றிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் வந்து தான் இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வி வியாசகர் வந்து மகாபாரதம் வந்து எழுத ஆரம்பித்த நாளும் இந்த அட்சய திருதி நாள் தான். குலசேர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாளும் இந்த அட்சய திருதிய நாள் தான். அதே போல் பாண்டவர்கள் வந்து சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் வந்து பெற்ற நாளும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அன்னபூர்ணி தேவி வந்து அவதரித்த நாளும் இந்த அட்சய திருதியை அன்று தான். அதனால் இவ்வளோ விசேஷமான இந்த அட்சய திருதி அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எது இருந்தாலும் சரி வச்சு நல்லா அழகாக மலர்களால் அலங்காரம் செஞ்சு அம்பாளையும் எடுத்து வச்சு வழிபாடு செய்யுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஒன்று, அந்த அட்சய திருதி அன்னைக்கு வந்து பள்ளியை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து நிலைவாசல் முன்னாடி ஒரு பள்ளி இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? நான் காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அந்த பள்ளி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு முன்னாடியே நிலைவாசலுக்கு முன்னாடியே இருக்கும். எங்கே நாளைக்கு நம்ம வந்து அது ஒரு அதிசயமாகவே நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. அது இருக்குதா என்னென்னு கண்டிப்பாக நாளைக்கு பார்க்கலாம். அட்சய திருதி நாளில் வந்து பள்ளிகள் வந்து மனித கண்ணுக்கு புலப்படாமல் வந்து ஒளிந்து கொள்ளுமாமா. வாஸ்து பகவான் வந்து அவைகள் அந்த பள்ளிகளுக்கு வந்து இட்ட கட்டளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மீறி பள்ளியை அன்ற தினத்தில் கண்டுவிட்டால் வாழ்வில் வந்து பீடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ கடாட்சம் பெருகும் என்பது ஒரு ஒரு நம்பிக்கையாகவே வந்து சொல்லுவாங்க. இது இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாம் நாளைக்கு இந்த பள்ளியை நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லாம் முன்னாடி ஹால்லாம் ஓடிட்டுருக்கோம். ஆனால் நாளைக்கு நம்ம கண்ணுக்கு தட் அதாவது தென்படுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு லைவாக கூட காட்டுறேன். ஏன்னா அந் அந்த நாளில் வந்து அந்த பள்ளி வந்து ஒளிஞ்சிக்குமாமா. அது அது அதை கண்ணுக்கு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு செல்வ வளம் வந்து அதிகமாக கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாஸ்திரத்தையும் தான் நம்ம நாளைக்கு பார்க்கலாமே. ஓகேவா? இவ்வளவுதான் அட்சய திருதி அன்னைக்குன்னு நாம் செய்யக்கூடியது. என்ன இருக்குதோ எளிமையாக வந்து பூஜை செய்யுங்க. தங்கம் வாங்க முடியலையே அப்படியெல்லாம் யாரும் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து தங்கத்துக்கு தங்கத்தை விட மிகப்பெரியது வந்து நாம் சாப்பிடக்கூடிய அரிசி. அந்த அரிசியை கண்டிப்பாக வந்து கடையில் போய் வாங்குங்க. ஏன்னா வந்து விவசாயிகளுக்கும் அது ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்சால் ஒரு மூட்டை அரிசி கூட நாளைக்கு எடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசி தங்கத்தை விட அரிசிக்கு தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் வந்து தங்கம் வாங்குறது நம்மளுக்கு ஒரு விதமான சேமிப்பு தான். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா செல்வந்தர்களை வந்து வளர வைக்கிறதா அந்த தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து விவசாயிகளை வளர வைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாம் வாங்கக்கூடிய அரிசி தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு மூட்டையை எடுக்க முடிஞ்சாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கிலோ கணக்கில் வாங்க முடிஞ்சாலும் கிலோ கணக்கில் அரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். லட்சுமி தாயார் நம்ம வீட்டில் எப்போதுமே நிரந்தரமாக குடிகொள்ளுவாங்க. அது இல்லையே இது இல்லையே நினச்சி நீங்கள் எதுவுமே வேதனைப்பட வேண்டாம். எப்போதுமே நம்ம ஒரு ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறத வச்சு மனநிறைவோடு நம்ம வந்து பூஜை பண்ணணும். என்றைக்குமே ஒரு இல்லைன்னு நினச்சி நினச்சி நம்ம வந்து எந்த ஒரு பூஜையுமே எந்த ஒரு விஷயங்களையுமே நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்டில் எல்லாமே நிறைஞ்சி இருக்குது, எல்லாம் நிறைவாக இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் எல் இந்த பூஜைகளெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அம்பாள் நம்ம வீட்டில் வந்து நிலையாக குடிக்கொள்ளுவாங்க. அதே போல் நாளைக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய முடிஞ்சது அப்படின்னாலும் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க. கண்டிப்பாக நிலைவாசல் பூஜை செஞ்சு அம்பாளை நம்ம வீட்டுக்கு வரவேற்பு பண்ணுங்க. நிலைவாசல் பூஜை அவ்வளோ ஒரு சக்தியை கொடுக்கும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டிகள் இதெல்லாம் போக்கக்கூடியது இந்த நிலைவாசல் தான்.
கெட்ட சக்திகள்.
நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியதும் இந்த நிலைவாசலில் தான். இந்த நிலைவாசலில் தான் எல்லா தெய்வங்களும் நிலையாக குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் எல்லா தெய்வமுமே வந்து நிலையாக குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இந்த நிலைவாசல் தான். அதனால் எப்போதுமே வந்து நிலைவாசலை நல்லா சுத்தமாகவும் மங்களகரமாகவும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து நம்ம வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு செய்யுங்க. அதுபோல் முடிஞ்சது அப்படின்னா கிச்சன்லாம் நல்லா அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சி அழகாக மாக்கோலமிட்டு அன்னபூர்ணி தாயாரையும் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை சிலை இருந்தாலும் சிலை வச்சு கிச்சன்லேயே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நல்லா நாளைக்கு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி காட்டி விடுங்க. இந்த மாதிரி நம்ம வழிபட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப மன நிறைவையும் கொடுக்கும். ஒரு ஆத்ம ஆத்ம திருப்தியும் நம்மளுக்கு வந்து இந்த பூஜை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் இதே மாதிரி பூஜைகள் நாளைக்கு செய்யுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். என்ன இருக்குதோ அதை வச்சு மன நிறைவாக பூஜை பண்ணுங்க. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னா இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது, இவங்கெல்லாம் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எது இருந்தாலும் சரி, ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோவே இல்லைனாலும் சரி, ஒரு தீபத்தை ஏற்றி மன நிறைவாக வழிபாடு செய்யுங்க. எல்லா தெய்வமும் அந்த தீப ஒளியிலேயே வந்து குடியிருப்பாங்க. அதே போல் நீங்கள் பிர பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட நல்லா கையேந்தி மனதார மனம் விட்டு பேசுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே நாளைக்கு கேளுங்க. அதிகாலையில் எந்திரிச்சு இந்த பூஜைகளை கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். உங்களுடைய வேண்டுதலை மனதார வேண்டுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நடக்கலை அப்படின்னா என்கிட்ட வந்து கேளுங்க. ஏன்னா இந்த பிரம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம நினச்ச உடனே எந்த ஒரு காரியமும் நடக்காது, ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு நாள் தானே, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா கஷ்டப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு நாள் நேரத்தில் எந்திரிக்கிறதுலேயும் ஒன்றும் தப்பு கிடையாது. அலாரம் வச்சுக்கோங்க, நேரத்துலேயே எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு சிம்பிளாக நான் சொன்னது மாதிரியே உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நிறைவாக பூஜையை காலையிலேயே முடிச்சிருங்க. ஏறு பொழுதில் நம்ம பூஜை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கையும் ஏறுமுகமாக போயிட்டே இருக்கும். அதனால தான் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜையே வந்து செய்ய சொல்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த அதிகாலை பூஜைக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி நீங்கள் பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும். நம்மளுடைய சேனல் இப்படி ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதே எல்லா மக்களுக்கும் தெரிய வரும். அதனால் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எனக்காக ரொம்ப குட்டீஸாக இருக்கக்கூடிய குட்டி தங்கங்களுக்கும், என்னோடய சேனலை ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய, என்னை விட பெரிய மூத்தவங்களாக இருக்கக்கூடிய எல்லா அம்மாக்களுக்கும் நான் வந்து மனதார என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுடைய அன்பு எப்போதுமே எனக்கு வேணும். எல்லாருக்குமே அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக நிறைவாக பூஜையை செய்யுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் திரும்ப சொல்கிறேன், அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்டிலேயும் எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு எல்லார் வீட்லேயும் செல்வம் கொளிக்கணும். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இந்த நாள்ல இருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகணும். கஷ்டங்கள் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண கஷ்டம் தான் அதிகமாக வந்து நம்மளை வந்து வாட்டும். அதனால் இந்த பண கஷ்டம் இல்லாமல் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம். அதுதான் அதனால் அந்த பணத்துக்கே அதிபதியான லட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக அம்பாள் வந்து நம்ம வீட்டில் நிறையாக நிலையாக நிறைவாக வந்து இருப்பாங்க. எல்லா செல்வமும் நம்ம வீட்டில் கொளிக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.